வாலாஜாபாத் செங்கல்பட்டு சாலையில் புதிய RAINBOW எலக்ட்ரானிக்ஸ்ஷோரூமை அதிமுக கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான வாலாஜாபாத் ப. கணேசன் அவர்கள் இன்று திறந்து வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் செங்கல்பட்டு சாலை சவுத் இந்தியன் வங்கி அருகே RAINBOW எலக்ட்ரானிக்ஸ் புதிய ஷோரூமை உத்திரமேரூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் அதிமுக கழக அமைப்பு செயலாளருமான வாலாஜாபாத் ப. கணேசன் அவர்கள் திறந்து வைத்து முதல் விற்பனையை இன்று துவக்கி வைத்தார். இங்கு வீட்டுக்கு தேவையான ஃபர்னிச்சர்கள், மொபைல் போன்கள், சார்ஜர், ப்ளூடூத், பீரோ, கட்டில் உள்ளிட்ட திருமண சீர்வரிசை பொருட்களும் விற்பனை செய்யப்படுகின்றது. வாடிக்கையாளர்களின் சேவைக்கு ஏற்ப தவணை முறையில் பொருட்களை வாங்கி செல்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இங்கு சென்னையில் வாங்கக்கூடிய விலைக்கே விற்பனை செய்யப்படுவது குறிப்பிடத்தக்கது. இந்த புதிய கடையின் திறப்பு விழாவை முன்னிட்டு புதிய விலை தள்ளுபடியும் செய்துள்ளனர். இந்நிகழ்வின் போது ஆசூர் ஊராட்சி மன்ற தலைவர் சசிகலா தேவானந்த் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள், சமூக ஆர்வலர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அனைவரையும் இந்த ஷோரூமின் உரிமையாளர் சூர்யா சுரேந்தர் அவர்கள் சிறப்பான வரவேற்பு வழங்கி சால்வை அணிவித்து கௌரவித்தார்.